வடக்கு பார்த்து வீடு கட்டினால் எந்த ராசிக்கு நல்லது தெரியுமா? வடக்கு திசை பார்த்த மாதிரி வீடு கட்டினால் மிகவும் நல்லது. ஆனால் குறிப்பாக சில ராசிகளுக்கு மட்டும் வடக்கு பார்த்து வீடு கட்டினால் செல்வ செழிப்புடன் இருப்பீர்கள். அதை தாண்டி நாங்கள் கீழே சொல்லிருக்கும் ராசிகளுக்கு வடக்கு பார்த்த வீடுகள்தான் பெரும்பாலும் அமையும். அது வாடகை வீடோ இல்லை சொந்த வீடுகளோ, இதில் உங்கள் ராசியும் இருந்தால் எங்கள் அருள் பாதை வீடியோவில் கமெண்டில் செய்யுங்கள். உங்களுக்கு வடக்கு பார்த்த வீடு தானாகவே அமைந்து உள்ளதா என்று. பொதுவாகவே வடக்கு என்பது செல்வத்தின் அதிபதியான குபேரன் இருக்கும் திசை. அந்த வடக்கு திசையை பார்த்தபடி உங்கள் வீட்டு வாசல் இருந்தால் பொருளாதார வளர்ச்சி மேம்பட்டுக் கொண்டே இருக்கும். இதை தாண்டி வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடக்கு என்பது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஓடும் முக்கிய திசையும் கூட. அப்படிப்பட்ட இந்த வாடகை பார்த்து இந்த ராசிகள் வீடு கட்டினால் செல்வ செழிப்புடன் இருப்பீர்கள். அந்த ராசிகள் யார் என்றால் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் மற்றும் கும்பம். இந்த வாஸ்து விதிகளின்படி மேலே சொன்ன ராசிகள் மற்றும் அதில் வரும் அனைத்து நட்சத்திரக்காரர்களும் உங்களது வீடுகளை இந்த திசை பார்த்து கட்டினால் மிக நல்லது. இதை தாண்டி விருச்சிகம், கடகம், மீனம் போன்ற ராசிகளுக்கு புனர்பூசம், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வடக்கு பார்த்து தலைவாசல் வைத்துக் கொண்டால் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். காக்கும் கடவுளான திருமாலுக்கே செல்வங்களை கடனாக குடித்தவர் குபேரன். எனவே இவர்கள் ஆதிக்கம் செய்யும் இந்த வடக்கு திசையில் வீடு கட்டினால் செல்வம் மற்றும் பொருள்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களைப் பெற எங்கள் அருள் பாதை சேனலை சப்ஸ்கிரைப் என் லைக் செய்து கொள்ளுங்கள்.